இப்போ நம்ம எந்த மாதிரி வீடியோ போட்டுட்ருக்கோம் அப்படின்னா, ஒரு ஒரு லக்னத்துக்கும் 9 கிரகங்கள் ஒன்று ஒன்று எங்கெங்கே இருக்குதுங்கிறதுக்கு தனித்தனி வீடியோ போட்டுட்டு வரோம். அந்த வகையில் சூரியனுக்கான 12 வீடியோ போட்டாச்சு, சந்திரனுக்கான 12 வீடியோ போட்டாச்சு 12 லக்னத்துக்கும். அடுத்து செவ்வாய்க்கான 12 லக்னத்துக்கும் வீடியோ போட்டாச்சு. இப்போ புதன் நிற்கிறதுக்கான 12 லக்னத்துக்கான வீடியோ. அதில் ரெண்டாவது வீடியோ என்னது, ரிஷப லக்னத்துக்கான பலன். ரிஷப லக்னத்துக்கு புதன் நின்ற பலன், இதுதான் வீடியோ டைட்டில். இதில் வந்து பல விதத்தில் நாங்கள் பலன் பார்த்து சொல்லுவோம். முழுசாக பலன் சொல்லணுன்னாக்கா எல்லாருக்கும் ஒன்றா சொல்லணும்னா 200 மணி நேரம் ஆகும். அதனால் தனித்தனி வீடியோ போடுறோம் ஒன்று. ரெண்டாவதாக இப்போ நம்ம சொல்கிற பலனு நடக்குமா, எந்த அளவுக்கு, எத்தனை பெர்சன்டேஜ் அப்படின்னா 10 ஆஸ்பெக்டில் நம்ம வந்து பலனை சொல்லுவோம். ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகன், இணைவு, பார்வை, சாரம், யோகம், இந்த மாதிரி பல விஷயத்தை நாங்கள் சேர்த்து பார்த்து பலன் சொல்கிறது உண்டு. ஆனால் இப்போ நம்ம பிரதானமான டாப் 3யில் இருக்கிற ஒரு முக்கியமான பலனை மட்டும் நம்ம எடுத்து சொல்கிறோம். அதனால் இது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். இதோட அளவு மட்டும் கூடவோ குறைவோ மற்ற விஷயங்களை உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். இப்போ நம்ம சொல்ல போகிறது ரிஷப லக்னத்துக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதி அப்படின்ற புதன் வந்து லக்னத்தில் இருந்தால் என்ன பலன்? ரொம்ப சிறப்பான பலன். நல்ல குடும்பத்தில் பிறந்து அடிப்படை தேவைகள்லாம் பூர்த்தியாகி ஒரு அந்தஸ்தான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். அந்த வகையில் நல்ல குடும்பம், தனம், கல்வி, கண் பார்வை, நல்ல புத்தி, சௌமிய குணம், நல்ல சாத்விகமான குணம், இவைகளை பெற்று வாழக்கூடிய அமைப்பு. பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக நல்ல காரியங்களே செய்யக்கூடிய அமைப்பு, நல்ல குணங்களும் நல்ல பழக்க வழக்கங்களும் பெற்று இருக்கிற ஒரு அமைப்பு, நல்ல புத்திர பாக்கியத்தை பெறக்கூடிய அமைப்பு, நல்ல அந்தஸ்தோடு வாழக்கூடிய அமைப்பு, ஆக சிறந்த அமைப்பாக இருக்கும். அடுத்தது அதே புதன் ரெண்டாம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல புதன் இருந்தால் மிக மிக சிறப்பு. பெரிய பணக்காரனாக இருக்கக்கூடிய அமைப்பு, பெரிய கல்விமானாக இருக்கக்கூடிய அமைப்பு, பெரிய குடும்பத்தை அமைச்சிக்கக்கூடிய அமைப்பு அல்லது கட்டமைக்கிற அமைப்பு. ஒன்று பெரிய குடும்பத்தில் பிறந்திருக்கணும், அல்லது தனக்குன்னு தனி பெரிய குடும்பத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு. ஆக தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை இவைகள்லாம் சீரும் சிறப்பாகவும் பெற்று உயர்ந்த அந்தஸ்தோடு வாழக்கூடிய அமைப்பு உண்டுன்னு அர்த்தம். அதே புதன் மூன்றாம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா கலை ஞானம் அதிகமாக இருக்கும், திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் இதெல்லாம் பெற்று வாழக்கூடிய அமைப்பு உண்டு. அதால் நல்ல உயர்ந்த அந்தஸ்தையும் நல்ல பண வசதியும் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. அதே புதன் வந்து ரிஷப லக்னத்துக்கு நான்காம் இடத்துல இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா அசைமச சொத்துக்கள், வீடு, மன வாகன வசதி வாய்ப்புகள் இவைகள்லாம் பெற்று வாழக்கூடிய அமைப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் மேல் படிப்பு 1க்கு 2 டிகிரி அந்த மாதிரியான உயர்ந்த அந்தஸ்துங்களெல்லாம் பெற்று வாழக்கூடிய அமைப்பு உண்டு. வருமானம் சிறப்பாக இருக்கும்.
அடுத்ததாக இந்த புதன் பகவான் 5ஆம் இடத்துல இருந்தால், ரிஷப லக்னத்துக்கு 5ல புதன் இருந்தால் புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரு. அமோகமான நல்ல புத்திரங்களை யோகமான குழந்தைகளை பெற்று வாழக்கூடிய அமைப்பு, உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய அமைப்பு, நல்ல குடும்பம் நடத்தக்கூடிய அமைப்பு, நல்ல பொருளாதார ஏற்றம் தரக்கூடிய அமைப்பு, நல்ல பேச்சு திறமை, இவைகள்லாம் பெற்று வாழலாம். ஆக மொத்தம் தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை, புத்திர பாக்கியம், அந்தஸ்து இவைகள்லாம் பெற்று உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய அமைப்பு. அதே புதன் 6ல் இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கும். எந்தெந்த வகையிலும் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும், கண் பார்வையில் நோய் உண்டாகும், வார்த்தையில் சிக்கல் உண்டாகும், கல்வியில் தடை உண்டாகும், குழப்பம் உண்டாகும், தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை இவைகளிலே பிரச்சனைகள், காதலில் தோல்வி உண்டாகலாம் அல்லது சச்சரவுகள் உண்டாகலாம், புத்திர பாக்கியம் காலதாமதமாகலாம் அல்லது குழந்தைக்காக வருத்தப்படலாம், கவலைப்படலாம், அந்தஸ்து சரிவு ஏற்படலாம். ஆக 6ஆம் இடத்துல இருக்கிற புதன் ரிஷப லக்னத்துக்கு நல்லது அல்ல. அடுத்ததா ரிஷப லக்னத்துக்கு 7ல் புதன் இருந்தால் என்ன அர்த்தம்? மனம் விரும்பிய திருமணமோ அல்லது நல்ல மனசுக்கு பிடிச்ச மாதிரி மனம் போல மாங்கல்யம்ன்ற மாதிரி வாழ்க்கை துணையை அமைக்கக்கூடிய அமைப்பு. இது சிறப்பான பலன். குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரியான அமைப்பு, நல்ல சௌமிகமான குணத்தை பெற்ற ஒரு வாழ்க்கை துணையை பெற்று வாழக்கூடிய அமைப்பு, நல்ல உறவினர்களை பெற்று வாழக்கூடிய அமைப்பு, நல்ல புத்திர பாக்கியத்தை பெற்று வாழக்கூடிய அமைப்பு. ஆக இது சிறந்த பலன்கள் அப்படின்னு அர்த்தம். அதே புதன் 8ல் இருந்தால் என்ன ஆகும்? ரிஷபலக்னத்துக்கு 8ஆம் இடத்துல புதன் இருந்தால் என்ன ஆகும்னா பண முடக்கம், பண தட்டுப்பாடு ஏற்படும், கல்வி முடக்கம் ஏற்படும், வார்த்தைகளில் திக்கும் அல்லது பிரச்சனைகள் ஏற்படும், கண் பார்வையில் மருத்துவம் தேவைப்படும், புத்திர பாக்கியத்துக்கு வருத்தம் ஏற்படும், அந்தஸ்து முடக்கம் ஏற்படும், காதல் தடை ஏற்படும். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் உண்டு. 9ஆம் இடத்துல இருந்தால் அந்த புதன் என்ன பண்ணுவார்? லக்னத்துக்கு, ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல இருந்தால் அநேக யோகம் பெற்று வாழக்கூடியது. 16 வகையான செல்வங்களை பெற்று சௌபாக்கியத்தோடு வாழக்கூடிய அமைப்பு. குடும்பம் சீரும் சிறப்பமாக இருக்கும், கல்வி மேலோங்கி இருக்கும், புத்திர பாக்கியம் அமோகமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். அவங்களால நல்ல நன்மைகள் உண்டாகும். ஆக மொத்தத்தில் ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் இடத்து புதன் மிக சிறந்த பலன்களை தரும். 10ல் இருந்தால் என்ன நடக்கும்? புதன் 10ல் இருந்தால் என்ன நடக்கும்? நல்ல பணப்புழக்கத்தோடு கூடிய வருமானங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, நல்ல பதவியை கூடிய வருமானமாக இருக்கும். ஆக இதுவும் சிறப்பான பலன். நல்ல உயர்ந்த பதவி, நல்ல உயர்ந்த அந்தஸ்து, உயர்ந்த கல்வி, ரெண்டாவது பட்டப்படிப்புனால கிடைக்கக்கூடிய பொருளாதார முன்னேற்றம், இவைகள்லாம் பெற்று வாழக்கூடிய அமைப்புண்டு. ஆக இந்த 10ஆம் இடத்துல இருக்க புதன் நல்லா இருக்கும். இந்த புதன் 9, 10, 11 3 இடங்களில் மிக சிறந்த பலன்களை கொடுப்பாங்க. அந்த வகையில் அடுத்து 11ஆம் இடத்துல இருக்க புதனால் என்ன நடக்கும்னா குடும்பத்தில் நிறைய பணப்புழக்கம் ஏற்படும், லாபங்கள் இருக்கும், பெரிய அளவில் பணம் செலவு பண்ணி பெரிய ஆடம்பரமான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு. புத்திர பாக்கியம் நல்லா இருக்கும். அவங்களால அநேக சந்தோஷங்களும் அநேக முன்னேற்றங்களும் அவங்களால பொருளாதார முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய அமைப்பு இவைகள்லாம் உண்டு. இப்போ 12ஆம் இடத்துல இருந்தாருன்னா ரிஷப லக்னத்து 12ல் புதன் இருந்தால் என்ன ஆகும்? கல்வியில் காலதாமதம் ஆகலாம், இல்லைனா ஒரு வருஷம் 2 வருஷம் வீணாக போகலாம். ஆக மொத்தத்தில் தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை இவைகளெல்லாம் நஷ்டங்கள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், செலவினங்கள் ஏற்படும்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் புத்திர பாக்கியத்துக்காக காலதாமதம் ஏற்படலாம், அல்லது புத்திர பாக்கியத்துக்காக செலவினங்கள் அதிகம் ஏற்படலாம், அல்லது புண்ணிய காரியங்களுக்காக செலவினங்கள் ஏற்படலாம். ஆக இது நிறைய காலவரையும் தனவரையும் பொருள் விரயங்களை பல ரூபத்தில் தரக்கூடிய அமைப்புன்னு அர்த்தம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.